வணக்கம் நண்பர்களே, இது உங்க ஸ்பிரிட்ஸ் வேர்ல்ட் கதை சேனல். இன்று ஒரு interactive horror story, நீங்களே முடிவு பண்ணும் கதை. தஞ்சாவூர் பக்கத்துல 1000 வருடம் பழமையான சிவன் கோயில் என்று அமாவாசை இரவு. கோயிலோட பின்பக்கம் கதவு திறந்திருக்கு. உள்ள ஒரே ஒரு தீபம் மெதுவா எரியுது. நந்தி மேல தொங்கும் பழைய மணி, அதுல சிவப்பு எழுத்து ரத்தத்தில் இருக்கு. திடீர்னு உங்க போன் ரிங் ஆகுது. காலர் ஐடி அம்மா. ஆனா அவங்க 7 நாள் முன்னாடி இறந்துட்டாங்க. சுவர்ல பழைய கல்வெட்டில் எழுந்திருந்தது, மணியை 3 முறை அடித்தால் மரித்தவரை பார்க்கலாம். ஆனா ஒரு உயிர் பலி தேவை. பின்பக்க கதவு தானாக திறக்குது. உள்ளே ஒரு ரகசிய அறை. நடுவில சின்ன லிங்கம். தரையில ஒரு பழைய நாணயம் உருளுது. எடுத்து பார்த்தா அதுல உங்க அம்மாவோட முகம்.
அம்மா, அப்பா, மூன்றாவது ஒரு அழுகை சம்மட்டம். அண்ணா, என்னை விட்டிடாத என்று குரல் கேட்டது.
இப்போ உங்க முடிவு என்ன? ஏ, நாணயம் எரிஞ்சி ஓடுவீங்களா? பி, சகோதரியை அணைப்பீங்களா? சி, லிங்கத்தை தொட்டு ரகசியம் கேட்பீங்களா? கமெண்டில் ஏ, பி அல்லது சின்னு மட்டும் டைப் பண்ணுங்க. எந்த சாய்ஸ்க்கு அதிகம் ஓட் வந்ததோ அடுத்த வீடியோல அந்த ஸ்பிரிட்ஸ் எண்டிங் தான். இந்த மணி உங்க கனவுல ஒலிக்காம இருக்கு. இப்பவே லைக் அடிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ மணி பெல் ஐகான் மணி அடிங்க. குட் நைட், இல்ல குட் லக்.